உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு இங்க என்ன மரியாதை இருக்கு? உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு இங்க மதிப்பே இல்லையா? என்ன நடக்கிறது தமிழ்நாட்டுல அப்படின்னு அவாலாம் துடிச்சுக்கிட்டு இருக்காளோன்னோ. எதுக்காக தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தைக்காக. We are not allowing, will face the consequences அப்படின்னு ஒரு காவல்துறை உயர் அதிகாரி சொன்ன காரணத்தினால. ஸோ என்ன மேட்டர்னா, திருப்பரங்குன்றத்துல 100 வருஷமா ஒரு விஷயம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு கலவரம் ஏற்படுத்தணுமோன்னோ, எலெக்ஷன் வருதுலோன்னோ, அதனால பிஜேபி போர்வையில ஒரு சில கலவரக்காரர்களால் தூண்டிவிடப்பட்ட ஒரு செயலுக்கு தான் இந்த ரியாக்ஷன். ஸோ இப்ப கதறேலோன்னோ, உங்களுக்கு நான் ஒரு பிளாஷ்பேக் நினைவூட்ட விரும்புறேன். 2018 செப்டம்பர் மாசம் சபரிமலைக்கு பெண்களும் போலாம்னு ஒரு தீர்ப்பு வந்துச்சா? ஞாபகம் இருக்கிறதா? அப்போ உங்க பிஜேபி நிலைப்பாடு என்ன? இத நான் சொல்றேன். இப்ப உள்துறை அமைச்சரா இருக்கிற அமித்ஷா அவர்கள் அப்போ என்ன சொன்னார் தெரியுமா? இதோ படிச்சு காட்டுறேன். I want to tell the state government and those who pronounce the orders, கோர்ட்ட சொல்றா, in court that you should issue the orders that can be implemented, not the ones that breaks the faith of people. மக்களோட நம்பிக்கையை புண்படுத்துற தீர்ப்பெல்லாம் கொடுக்கவே கூடாதான். எதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் தீர்ப்பா கொடுக்கணுமா? இங்க மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவா? ஆ? உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ம்? நீங்க நினைத்தவுடனே கலவரம் ஏற்படுத்துவதற்கு இது நார்த் இந்தியா அல்ல. எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்யற திராவிட மாடல் அரசு நடக்கிற தமிழ்நாடு. சோ உங்க பாட்சா இங்க பலிக்காது, ஓகேவா? சோ கொஞ்சம்.